இந்த உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் சார்பாக இந்த களப்பணியாளர்களாகிய உதவி வேளாண்மை அலுவலர்களையும் உதவி தோட்டக்கலை அலுவலர்களையும் இணைத்து நான்கு துறையினுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டி இந்த உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் U A T T two two point O அப்படிங்கிற திட்டத்தினுடைய அரசாணை வந்திருக்குது. அந்த அரசு அரசாணையை அரசு செயல்படுத்தும் விதமாக இன்னைக்கு ஏற்கனவே வந்து இதை பணியாளர்களை வந்து அதன் தொடர்ச்சியாக விடுவித்து ஆணையிடப்பட்டது. இதற்கு முன்னாடியே அரசாணை வெளிவரத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இந்த அரசாணை வந்து வரக்கூடாது, இந்த மாதிரி இதுன்னா விவசாயிகளுக்கும் அலுவலர்களுக்கும் துறையினுடைய வளர்ச்சிக்கும் பெரிய மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் சொல்லி அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று சென்ற மாதம் இருபதாம் தேதி வந்து நடத்தியிருந்தோம். அதனை தொடர்ந்தும் அது வந்து இந்த அரசாணையை செயல்படுத்தும் விதமாக அரசு வந்து இதை உடனடியாக அரசாணை வெளியிடப்பட்டு அதை செயல்படுத்த அறிவிக்கப்பட்டது. இதில் என்னன்னா உதவி தோட்டக்கலை நூற்றி தொண்ணூத்தி ஆறு உதவி தோட்டக்கலை அலுவலர்களையும் வேளாண்மை துறையிலே பணியாற்றக்கூடிய நூற்றி முப்பத்தஞ்சு உதவி வேளாண்மை அலுவலர்களும் பணிப்பயிற்சி செய்து விடுவிக்கப்பட்டது விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இது அதே மாதிரி மேடம் சார்லாம் சொன்ன மாதிரி இது என்னன்னாக்க நாங்கள் வந்து படித்ததோ அல்லது இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாம் தோட்டக்கலை, அது ஒரு நிமிடம் டெக்னிக்கல் போஸ்ட்டு, மினிஸ்டர் ஸ்டாஃபோ மற்ற இது கிடையாது. இது ஒரு தொழில்நுட்ப ப்ரொஃபஷனல் போஸ்ட், அதாவது டெக்னிக்கல் போஸ்ட்டை நாங்கள் அந்த துறை சார்ந்து தான் நாங்கள் அதை நிமிடத்துவமோ அதை சார்ந்து தான் நாங்கள் படிச்சிருக்கிறோம். எங்களை அதுக்கு போய் இதுங்கும் போது தவறான ஒரு தொழில்நுட்பங்களை வழங்குறதுனாலையோ அவங்களும் இருந்தாலும் சரி, உதவி வேளாண்மை அலுவலராக இருந்தாலும் சரி, உதவி தோட்டக்கலை அலுவலர்களாக இருந்தாலும் சரி, இது விவசாயிகளுக்கும் அலுவலர்களுக்கும் துறையினுடைய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து இது வந்து சென்ற ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் வேளாண்மைத்துறை அமைச்சர் ஐயா வீரபாண்டியார் அவர்களுடைய அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே துறையினுடைய வளர்ச்சி கருதி தான் வந்து இந்த மறுசீரமைப்புன்னு ஒன்று கொண்டுட்டு வந்தாங்க. தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறை, வேளாண் வணிக விற்பனை துறை, வேளாண் பொறியியல் துறை எல்லாம் சேர்ந்து மொத்தமாக மறுசீரமைப்பு என்ற இது பண்ணாங்க. அது எப்படி பண்ணாங்கன்னா, இது வந்து ஒரு வேளாண் வல்லுநர் குழு, சாமிநாதன் தலைமையிலான வேளாண் விஞ்ஞானி அவர்களுடைய தலைமையில ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் அந்த குழு என்ன சொல்லியிருக்குன்னா, இது எதிர்காலத்தில் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையில் தோட்டக்கலை பயிர்கள் அதனுடைய துறைக்கு முக்கியத்துவம் வழங்கினால் மட்டுமே இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவுக்கு எடுத்துச் செல்ல முடியும், அந்நிய செலாவணியை பெருக்க முடியும் என்ற அந்த உன்னத அறிக்கையினுடைய அடிப்படையிலே தோட்டக்கலை துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிக பணியிடங்களை உருவாக்கி அன்றைக்கு இருந்த சுமார் எட்டு லட்சம் ஏக்கர் தோட்டக்கலை சாகுபடி விற்பை இன்னைக்கு பன்மடங்கு உயர்த்தி சற்று ஏறக்குறைய இருபதாயிரம் ஹெக்டருக்கு மேல வந்து இருபதாயிரம் இருபது லட்சம் ஹெக்டருக்கும் மேல வந்து இன்னைக்கு உயர்த்தி இதா இருக்குது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய தொழில்நுட்பம் வந்து அந்த சாகுபடி பரப்புக்கு ஈக்குவலா வந்து வேளாண்மை துறை சாகுபடி பரப்பையும் தோட்டக்கலை சாகுபடி சமய அளவில் வந்து இது பண்ண முடியாது. வேளாண்மை பயிர்கள் வந்து மானாவாரி நிலங்களிலேயோ அல்லது வயக்காடுகளிலேயோ தொடர்ச்சியாக ஒரு கண்டினியூட்டியாக ஒரே சமயத்தில் பயிரிடக்கூடிய பயிர்கள், அதற்கு வந்து அதனுடைய ஃபாலோ தொழில்நுட்ப வழங்குறது வந்து மிக குறைந்த அளவான தொழில்நுட்ப வழங்கக்கூடிய ஒரு நிலை. ஆனா எங்களுடைய பயிர்கள் என்கிறது தோட்டக்கலை பல்வேறு பல்வேறு கால சூழ்நிலைகளில், பல்வேறு தட்பவெப்ப நிலையில், பல்வேறு சீதோஷ நிலையில் வளரக்கூடிய மிக முக்கியமாக மலைப்பயிர்கள், சுவைதாளித பயிர்கள், நறுமண பயிர்கள், மூலிகை பயிர்கள், மலர்கள், இந்த மாதிரி வந்து பல வந்து இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பயிர்கள் வந்து நாங்கள் தொழில்நுட்பங்கள், ஆலோசனைகள் இந்த மாதிரி வழங்குறது. அது மட்டும் இந்த திட்டங்கள்லையும் உயர் தொழில்நுட்ப திட்டங்கள் நிறைய, பசுமை குடில் திட்டங்கள், நிழல்வலை குடில் திட்டங்கள், மல்ச்சிங், சொட்டு நீர் பாசன முறையாக உயர் தொழில்நுட்பத்திலே வந்து விவசாயிகளுடைய உற்பத்தியை இரண்டு மணி இரண்டு மடங்காக உயர்த்தி மும்மடமாக வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல்வேறு தொழில்நுட்பங்கள் மூலமாக சிறப்பான முறையில் இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பல மடங்கு உயர்ந்து, அதே மாதிரி இந்திய பொருளாதாரத்திலையும் வந்து அந்நிய செலாவணி மூலமாக பொருளாதார வளர்ச்சியும் அடைஞ்சிருக்குது. இந்த இதனால இந்த மாதிரியான இதை செயல்படுத்தும் போது மிக நிச்சயமாக தோட்டக்கலை துறை முற்றிலுமாக சிதைக்கப்பட்டு நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு விடும். அது மட்டும் இல்லை, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பெருமளவு மிகப்பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக மாறிடும். எனவே எங்களுடைய நியாயமான கோரிக்கையை இந்த உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் டூ பாயிண்ட் ஓ என்ற அது தொடர்பான அரசாணையின் இருநூத்தி முப்பது, இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இருநூத்தி எண்பத்தி எட்டு போன்ற அனைத்து அரசாணைகளையும் ரத்து செய்து இதை மாண்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களோ, அதே போன்று மாண்புமிகு தமிழகத்தினுடைய வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களோ, அதே மாதிரி மதிப்புமிகு எங்களுடைய வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலர் அவர்களோ, அதே போன்று எங்களுடைய மதிப்புமிகு தோட்டக்கலைத்துறையினுடைய இயக்குனர் அவர்களோ எங்களுடைய நியாயமான கோரிக்கையை பரிசீலித்து இதை உடனடியாக இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்போடு பணிவோடு கனிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. என் பேரு ஜி முருகன், தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்.